நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சோசியல் மீடியா மற்றும் யூடியூப்பில் வந்து கலக்கக்கூடிய அதிக பார்வையாளர்களை கொண்ட டாப் பத்து பாடல்களை பற்றி தாங்க நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அதிக பார்வையாளர்களை கொண்டு கலக்கக்கூடிய சோசியல் மீடியாவே கலக்கக்கூடிய படத்தில் வந்து பத்தாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஹாரிஸ் கல்யாணோட நடிப்பில் நங்கூரமாக இருக்கிற கியூ வலையை விரிக்கிற எம்ஆடி எம்ஆடின்னு சொல்கிற சாங் வந்து பத்தாவது இடம் பிடிச்சிருக்குங்க இந்த வரிசையில் வந்து. அதனைத் தொடர்ந்து ஒன்பதாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ராஜேஷ் இயக்கத்தில் பிரதர் திரைப்படத்துலேருந்து வரக்கூடிய ஜெயம் ரவியோட நடிப்பில் வரக்கூடிய மக்காமிசி அப்படின்னு சொல்கிற சாங் வந்து உங்களுக்கு ஒன்பதாவது இடம் பிடிச்சிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணுங்க இந்த வரிசையில் வந்து. இந்த வரிசையில் வந்து எட்டாவது இடம் பிடிக்கிற பாடல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, லப்பர் பந்து திரைப்படத்தில் தமிழரசன் பச்சைமுத்து இயக்கத்தில் ஹாரிஸ் கல்யாண் அட்டகத்தி தினேஷோட நடிப்பில் உருவாயிருந்த சில்லா சிறுக்கிய பாட்டு தாங்க இந்த இடத்துல வந்து எட்டாவது இடம் பிடிக்கிற பாடலாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வரிசையில் வந்து சோசியல் மீடியாவை கலக்கக்கூடிய ஏழாவது பாடலாக வந்து எந்த பாடல் அமைஞ்சிருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தங்கலான் திரைப்படத்தில் ப ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம், பார்வதி திருவோடு, மாளவிகா மோகன், டேனியல் கால்டா குரோன் இவங்களுடைய நடிப்பில் வெளியான மினிக்கி மினிக்கி அப்படின்னு சொல்கிற அந்த சாங்கோட தாங்க இந்த படத்தில் வந்து ஏழாவது இடம் பிடிச்சிருக்கு சோசியல் மீடியாவில் வந்து. அதனைத் தொடர்ந்து YouTube மற்றும் சமூக வலைத்தளத்தில் வந்து கலக்கக்கூடிய ஆறாவது பாடலாக வந்து தமிழ் சினிமாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, சுந்தர் சி இயக்கத்தில் சுந்தர் சி, தமன்னா பாட்டியா, ராசி கண்ணாவுடைய நடிப்பில் அரண்மனை ஃபோர் திரைப்படத்தில் வர அச்சோ அச்சோ அச்சச்சோ அந்த பாட்டு தாங்க இந்த வரிசையில் வந்து ஆறாவது இடம் பிடிச்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து டாப் ஃபைவ் அஞ்சாவது இடம் பிடிச்சிருக்கிற திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, திரைப்படத்தில் வர பாட்டு எது நீங்கள் பார்த்தீங்கன்னா, சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் சாய் பல்லவி, ராகுல் போஸ், புவன் ஆர்ஆரோ, ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் அமரன் திரைப்படத்தில் வர மின்னலே என் மின்னலே அப்படின்னு சொல்கிற சாங் வந்து இதில் அஞ்சாவது இடம் பிடிச்சிருக்குங்க சோசியல் மீடியாவை வந்து கலக்கக்கூடிய பாடலில் வந்து. அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து நான்காவது இடம் பிடிக்கிற பாடல் எது நீங்கள் பார்த்தீங்கன்னா, தனுஷுடைய இயக்கத்தில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படி சொல்கிற படத்தில் இருந்து உங்களுக்கு கோல்டன் ஸ்பேரோ அப்படின்னு சொல்கிற சாங் வந்து இந்த வரிசையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான்காவது இடம் பிடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. சோசியல் மீடியா வந்து தற்போதைக்கு கலக்கி கொண்டு வர ஒரு பாடலுங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து மூன்றாவது இடம் பிடிக்கிற பாடல் எது நீங்கள் பார்த்தீங்கன்னா, தனுஷை இயக்கி தனுஷை நடிச்சிருந்த ராயன் திரைப்படத்தில் வர வாட்டர் பாக்கெட் அப்படின்னு சொல்கிற திரைப்படத்தில் வர அந்த சாங்கு தாங்க இந்த வரிசையில் வந்து உங்களுக்கு மூன்றாவது இடம் பிடிச்சிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணுங்க. இந்த இதில் காம்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அபர்ணா பாலமுரளியும் சுந்தீப் கிஷன் அவங்களுடைய காம்போவில் வந்து இந்த பாடல் வந்து உருவாயிருந்து நல்ல ரீதியில் வந்து ட்ரெண்ட் ஆகி கொண்டு வந்து உங்களுக்கு தெரியும். அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து ரெண்டாவது இடம் பிடிக்கிற பாடல் எது நீங்கள் பார்த்தீங்கன்னா, வெங்கட் பிரபுடைய இயக்கத்தில் யுவன் சங்கராஜாவுடைய மியூசிக்கில் தி கோட் திரைப்படத்தில் வர ஸ்பார்க் பாட்டு தாங்க, விஜயோடைய அந்த பாட்டு தாங்க இந்த வரிசையில் வந்து உங்களுக்கு ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கிற சாங்காக இருக்குதுங்க.
அதனைத் தொடர்ந்து முதல் இடம் பிடிக்கிற பாட்டு எது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஞானவேல் ராஜா இயக்கத்தில் வேட்டையன் திரைப்படத்தில் வர ரஜினிகாந்த் மற்றும் மஞ்சு வாரியருடைய நடிப்பில் உருவாயிருந்த மனசிலாயோ சாங் வந்து அனிருத்தோட இசையமைப்பில் உருவாயிருந்த அந்த சாங் வந்து முதல் ரீதியில் வந்து முதல் இடத்தை வந்து பிடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. நம்ம இப்போ பார்த்த இந்த பத்து பாடல்கள் தாங்க தமிழ் சினிமாவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் இருபத்தி நான்காம் ஆண்டில் வந்து சோசியல் மீடியாவை வந்து கலக்கின பாடல்கள்ங்க. இந்த பாடல்களில் வந்து உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் வந்து நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.